அறைக்கு திரும்பியதும் செங்குவீரனே இம்ஹோடெப்பின் காயத்திற்கு மருந்துகளை வைத்து கட்டுக்கட்டினான். அப்போது அங்கு நின்ற அந்த அரைக்காவல்காரன், வீரரே, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை நான் குறைத்து மதிப்பிட்டு விட்டேன் என்றான் பணிவுடன். செங்குவீரன் எதையும் கூறாமல் அமைதியாக இம்ஹோடெப்பின் காயத்தை கவனித்துக் கொண்டிருந்தான். இன்றைய யுத்த முடிவுகள் எனக்கு பெரும் அதிசயத்தை அளிக்கிறது என்றான் அந்த காவல் வீரன். என்ன அதிசயம் என வினவினான் செங்குவீரன். அந்த முரட்டு கைதியுடன் சண்டையிட்டு நீங்கள் மரணிக்காமல் திரும்பியிருக்கிறீர்கள். அவனை எதிர்கொண்ட நீங்கள் உங்கள் வாளினை இழக்காததை பற்றித்தான் இப்போது இந்த நகரம் முழுக்க பேச்சாக இருக்கிறது. இன்னொன்று, யுத்த களத்திற்குள் நுழைந்து அடிபட்ட இம்ஹோடெப் உயிருடன் மீண்டிருக்கிறான். இது இரண்டுமே பெரும் அதிசயங்கள் இன்று என்றான். அப்போது குறுக்கிட்ட இம்ஹோடெப், தலைவரே, இன்னொன்றை கவனித்தீர்களா என கேட்டான். என்ன இம்ஹோடெப்? உங்களை பதில் தாக்குதல் தாக்குவதற்கு எந்தவித சந்தர்ப்பத்தையும் நேரத்தையும் அவன் அளிக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவன் உங்களை அந்த புலியிடமிருந்தும் காப்பாற்றியிருக்கிறான். ஆமாம் இம்ஹோடெப், இவனைப் போன்று ஆயுதத்தை சுழற்சியவர்களை நான் இதுவரை கண்டதே இல்லை. அதுவும் அபாயகரமான அந்த செண்டினை அவன் நேர்த்தியாக சுழற்சி தாக்குகிறான். நீங்கள் ஏன் அவனை ஆரம்பத்திலேயே நரம்படியை பிரயோகித்து தாக்கியிருக்க கூடாது? இம்ஹோடெப், அது தற்காப்பு கலை. அதனை நான் அவசியம் இல்லாமல் பயன்படுத்துவதில்லை. நீங்கள் என்னை கடத்திவிட்டு அந்த அடிமை வீரர்களை தாக்குவதற்கு முன் உங்கள் வாள் அதிர்ந்ததை நான் பார்த்தேனே. வாளின் அதிர்வு எவ்விடத்தில் தாக்குகிறோம் என்பதை பொறுத்தது நரம்படி. சற்று அதிர்ச்சியுடன் தாக்கினால் எதிரில் நிற்பவர்கள் ஆயுதங்களை இழந்து விடுவர். ஆதலால் தான் நான் வாளினை அதிர்ச்சியுடன் அவர்களின் வாளினை தாக்கினேன் என செங்குவீரன் கூறிக்கொண்டிருந்த போதே செண்டாயுதனிடம் ஆயுதத்தை இழந்து செங்குவீரனால் காப்பாற்றப்பட்ட மற்றொரு அடிமை தனது தலைக்கவசத்தை கழட்டினான். அவனை பார்த்த இம்ஹோடெப், ஸ்பார்டக்ஸ், நீ இன்னும் உயிரோடுதான் இருக்கிறாயா என எழுந்தவன் தனது தலைக்கவசத்தை கழட்டி கீழே போட்டுவிட்டு அவனை அணைத்து கொண்டான். இருவரையும் பார்த்து புரியாமல் நின்று கொண்டிருந்தான் செங்குவீரன். அவனிடம் இம்ஹோடெப், தலைவரே, நான் தங்களிடம் கூறியிருக்கிறேனே, எனது நண்பன் ஸ்பார்டகஸ் குடும்பத்தை இழந்துவிட்ட எனக்கு இருக்கும் ஒரே சொந்தம் இவன்தான் என்று அவனை அறிமுகப்படுத்தினான். நீண்ட நாள் கழித்து சந்தித்த இரு நண்பர்களும் ஒருவரையொருவர் தழுவிக் கொண்டார்கள். மகிழ்ச்சி களிப்பில் என்ன கூறுவதென்று தெரியாமல் இருவரும் கண்ணீர் வடித்துக் கொண்டு நின்றார்கள். ஸ்பார்டகஸ் நலம்தானே என வினவினான் இம்ஹோடெப். நான் நன்றாக இருக்கிறேன் நண்பா. மரக்களத்தில் அல்லவா நீ அடிமையாகச் சென்றாய்? நீ இறந்திருப்பாய் என நினைத்துக் கொண்டிருந்தேன். இத்தனை காலமும் இறந்திருக்க வேண்டியவன்தான். இவர்தான் என்னை காப்பாற்றி இபாலாசிடமிருந்து விடுதலை பெற்று தந்தார்.
என செங்கு வீரனை சுட்டிக்காட்டினான். அப்புறம் எப்படி இவர்களிடம் சிக்கி அடிமை வீரர்களாக மாறினீர்கள் என வினவினான் ஸ்பார்டகஸ். இம்ஹோடெப் அனைத்து நிகழ்வுகளையும் அவனிடம் கூறினான். பிறகு செங்கு வீரனிடம், தலைவரே, இவனும் அடிமைத் தலைகளை ஒழிக்க வேண்டும் எனும் எண்ணம் கொண்டவன்தான், போராளியும் கூட என்றான். எனது உயிரை தாங்கள் இன்று காப்பாற்றியுள்ளீர்கள், நன்றி தலைவரே என பணிந்தான் ஸ்பார்டகஸ். அவனை பார்த்து சிரித்த செங்கு வீரன், <laughs> அடிமையாக இருக்கும் நான் தங்களுக்கும் தலைவராகிவிட்டேனா என்றான். அவ்விடத்தில் சற்று நேரம் அமைதி நிலவியது. அப்போது செங்கு வீரன், நாம் மூவரும் இனி ஒற்றுமையுடன் போர் புரிவோம், மூவரும் இங்கிருந்து வெளியேறுவோம். ஆனால் இம்ஹோடெப் கூறியதை போன்று அடிமைகளின் விடுதலைக்கு பாடுபட வேண்டும் என்றால் அடிமைகளை ஒன்று திரட்டி ரோமானியர்களுக்கு எதிராக போர் தொடு என்றான். எனக்கு மறுவாழ்வு அளித்தவர் தாங்கள். நிச்சயம் இப்போது தாங்கள் கூறிய கட்டளையே எனக்கு முதன்மையானது. நிச்சயம் அதனை நிறைவேற்றுவேன் நான் என ஸ்பார்டகஸ் கூறிக்கொண்டிருந்த போதே ஒரு காவல் வீரன் உள்ளே ஓடி வந்து, உங்களை தளபதி சந்திக்க வேண்டும் என பிரியப்படுகிறார் என்றான். எந்த தளபதி? ரோமானிய தளபதிதான். அவர் எதற்கு என்னை சந்திக்க வேண்டும் தெரியவில்லை. சரி, நான் ஓய்வெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது அவர் இங்கே வந்தால் என்னை சந்திக்கலாம் என செங்கு வீரன் பதில் அளித்ததும் அந்த காவல் வீரன் பதில் ஏதும் பேசாமல் அங்கிருந்து சென்றான். அப்போது அவ்வறையின் காவல் வீரன், இந்நாட்டு தளபதியிடம் இப்படியா பேசுவது என கோபம் கொண்டான். அவனது கோபத்தைக் கண்டதும் செங்கு வீரன், உங்கள் தளபதிக்கு சில காரியங்கள் என்னிடமாக வேண்டியிருக்கிறது. ஆதலால் தான் அவர் என்னை வரவழைக்க ஆள் அனுப்பினார். சற்று பொறு, உங்கள் தளபதியே இன்னும் சற்று நேரத்தில் என்னை தேடி வருவார் என்றான் சிரித்தபடியே. இந்த அடிமையை தேடி தளபதி வருவார் என்று நினைக்கிறீர்களா? ஆம். எப்படி? உயிர் பயம் வீரனே, உங்கள் தளபதி செண்டாயுதனை கண்டு அஞ்சுகிறார். ஆதலால் தான் என்னை அவர் பயன்படுத்திக் கொள்ள முயல்கிறார். நீங்கள் கூறுவதை என்னால் ஏற்க முடியாது. சற்று நேரம் பொறுத்திருந்து பார், அவர் வருவாரா மாட்டாரா என்று உனக்கே தெரியும் என கூறிய செங்குவீரன் வெளியே சென்று உடலை சுத்தப்படுத்திக் கொண்டான். மூன்று அடிமை நண்பர்களும் சேர்ந்து அங்கிருந்த உணவினை உண்டார்கள். மூவரும் அங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்தான் ரோமானிய தளபதி. அவனை கண்ட செங்குவீரன் இன்னொரு இருக்கையை காட்டி, அமருங்கள் தளபதி, உங்களை கண்டதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்றான். செங்குவீரன் மரியாதை நிமித்தமாக கூட எழுந்திருக்காததை கண்ட தளபதி கோபத்துடன், உன்னை நான் என்னை சந்திக்க வர சொல்லி கட்டளையிட்டும் நீ வராமல் இங்கேயே இருந்திருக்கிறாய். என் வருகையை கண்டு அனைவரும் நடுநடுங்கி எழுந்து நிற்கிறார்கள். ஆனால் நீ போயும் போயும் ஒரு அடிமை உனக்கு சமமாக உட்கார் என்று கை காட்டுகிறாய். உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் என வெகுண்டெழுந்தான். அவனது கோபத்தைக் கண்டு அஞ்சாத செங்கு வீரன் அமர்ந்திருந்தபடியே அவனது விழிகளில் தனது பார்வையை நிலைநாட்டி, இந்த கிரேக்க நகர ராச்சியத்தை வென்று அதன் அரசர் இளவரசர் ஆகியவர்களை கொன்று திருக்கும் மா வீரரும் மாபுத்திமானுமாகிய ரோமானிய தளபதி இந்த அடிமையை தேடி வந்திருக்கும் காரணத்தை அறிந்து கொள்ளலாமா என சிரித்துக்கொண்டே வினவினான். செங்குவீரன் கூறியதை கேட்டதும் அவரும் சிரித்தபடியே, என்னை பற்றி எனது பெருமைகளை நீ அறிந்து வைத்திருக்கிறாய், மகிழ்ச்சி. ஆனால் ஒரு தளபதிக்கு உரிய மரியாதையை நீ அளிக்க மறுக்கிறாயே என்றார். தாங்களும் ஒரு படைத்தலைவனுக்கு உரிய மரியாதையை அளித்தால் நானும் தங்களுக்கு அளிக்கத் தயார். எந்த படைத்தலைவனை பற்றி நீ குறிப்பிடுகிறாய்? என்னை பற்றித்தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீயா? ஆம். எந்த நாட்டுக்கு நீ படைத்தலைவன் என இகழ்ச்சியுடன் வினவினான் ரோமானிய தளபதி. சோழ நாட்டுக்கு. சோழ நாட்டுக்கா? ஆம், சோழ நாட்டு பெரும்பட்டினமான கமாராவின் படைத்தலைவன் தான் நான். அப்புறம் எப்படி இங்கு அடிமையாக? அது உங்கள் நாட்டு மாலுமி ஒருவன் செய்த துரோகத்தினால் இங்கு மாட்டிக்கொண்டுள்ளேன். நீதான் சோழ நாட்டு படைத்தலைவன் என்பதற்கான ஆதாரம் இதோ என்றபடியே தனது உரையிலிருந்து வாளை உருவி அந்த படைத்தளபதியிடம் வழங்கினான். அதை பெற்றுக்கொண்ட அவன் அவ்வாளை பார்வையிட்டான். அதன் கைப்பிடிக்கு அருகில் புலிச்சின்னம் பொறிக்கப்பட்டிருந்ததை கவனித்தான். ரோமிலிருந்து கமாரா செல்லும் எங்கள் நாட்டு வணிகர்கள் கமாராவின் செல்வ சிறப்பு பற்றியும் அதன் அரசு பற்றியும் நிறைய கூறியிருக்கிறார்கள் என்றவன் சிறிது நேரம் அமைதியாக நின்றான். பிறகு, உங்கள் நாட்டில் அடிமைகளே இல்லை என்பார்களே, உண்மையா என வினவினான் அத்தளபதி. ஆமாம். அப்பதிலை கேட்டு பலமாக சிரித்தான் அத்தளபதி. பிறகு, ஒரு படைத்தலைவனுக்குரிய அங்கீகாரத்தை மரியாதையை உனக்கு நான் அளிக்கத் தயார். ஆனால் என்ன ஆனால்? உனக்கு விடுதலை வேண்டுமானால் நான் சொல்லும் பணியை நீ செய்தாக வேண்டும். அந்த முரட்டுக் கைதியை நான் கொல்ல வேண்டுமா? ஆமாம், என் மனதில் இருப்பதை நீ புரிந்து வைத்திருக்கிறாய். ஏன் நீயே அவனை கொன்றிருக்க வேண்டியதுதானே? எதற்கு என் உதவியை நாடுகிறாய்? அவனை கொல்வது ஒன்றும் பிரமாதமான காரியம் இல்லை. மக்கள் அவனை விரும்பத் தொடங்கிவிட்டார்கள். தூக்கு தண்டனை அளித்தால் அது எனக்கே எதிராகிவிடும். மேலும் சர்க்கஸ் மாக்சிமஸ் மைதானத்தில் நீ அவனை கொன்றால் யாருக்கும் சந்தேகம் வராது. உன்னிடம் இத்தகவலை கூறுவதற்காகத்தான் நான் போட்டியை நிறுத்தினேன். உனது வாழ்வீச்சின் வேகம் என்னை பிரமிக்க வைக்கிறது. நீ அவனை நிச்சயம் வெற்றி கொள்வாய் என நம்புகிறேன் நான். நீ கூறுவதற்கு நான் உடன்படுவேன் என்று எதன் அடிப்படையில் நீ எதிர்பார்க்கிறாய்? அதுதான் உன் விதி. நீ இங்கிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால் என் தயவு உனக்கு தேவை. வேறு வழி உனக்கு இல்லை. அவன் அந்த காட்டுராசா புலியிடமிருந்து உன்னை காப்பாற்றினான் என்பதற்காக நீ அவன் மீது தயவு காட்டினால் காலம் முழுவதும் நீயும் அவனுடன் அடிமை போராளியாக காலத்தை கழிக்க வேண்டியதுதான் என கூறிய ரோமானிய தளபதி மேற்கொண்டு மறுமொழியை செங்கு வீரனிடம் எதிர்பார்க்காமல் அங்கிருந்து சென்றான். செங்கு வீரன் சிந்தித்தபடியே அமர்ந்திருந்தான். ரோமானிய தளபதி சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் கொம்பு ஊதப்பட்டது. செங்குவீரன், ஹிம்ஹோடேப், ஸ்பார்டகஸ் மூவரும் யுத்த மைதானத்திற்குள் நுழைய இருவரும் வாயிலிலேயே தடுக்கப்பட்டு செங்குவீரன் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டான். செங்குவீரன் உள்ளே சென்றதும் அமைதியாகவே காட்சியளித்தது அவ்வரங்கம். ஆனால் மறுமுனையில் இருக்கும் வாயிலின் வழியே செண்டாயுதன் உள்ளே நுழைந்ததும் அரங்கத்தில் பலமான ஆரவார கூச்சல் எழுந்தது. செங்குவீரன் செண்டாயுதன் இருவருமே நேருக்கு நேர் போரிட வேண்டிய சூழல். இருவருமே அந்த போரின் முடிவை அறிந்திருந்தார்கள். வெற்றி பெறுபவன் மட்டுமே உயிருடன் வெளியேற முடியும் என்று. அப்போரில் தோற்றால் மரணம்தான் பரிசு என்பதை உணர்ந்த செங்குவீரன் நம்பிக்கையுடன் அவனை நோக்கிச் சென்றான். மீண்டும் செண்டாயுதன் மற்றும் செங்குவீரன் இருவரும் எதிரெதிரில் நின்றார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இருவருமே முகக்கவசம் ஒன்றையே அணிந்து கொண்டு அவரவர் ஆயுதத்துடன் தயாராக நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் செண்டாயுதன் மட்டும் சற்று கூடுதலாக அவனது போர்வாளினையும் இடையில் கட்டிக்கொண்டு வந்திருந்தான். தனது செண்டாயுதத்தை மண்ணில் குத்தி ஊன்றியவன் இடையிலிருந்த போர்வாளை உருவினான். செண்டாயுதன் முதன்முறையாக போர்வாளுடன் நிற்பதை பார்த்த அரங்கத்தினருக்கு இருவரில் யார் வெல்லப் போகிறார்கள் எனும் சந்தேகம் துளிகூட இல்லை. செண்டாயுதன் செங்குவீரனை எப்படி கொல்லப் போகிறான் என அறிந்து கொள்ளும் ஆவலே அதிகமாக இருந்தது. தனது இடது காலை முன்வைத்து நீண்ட தனது வாளினை பின்னால் நீட்டியபடியே சமரை முன்னெடுத்தான் செண்டாயுதன். அவனை பார்த்த செங்குவீரனும் தனது வலது காலினை முன்வைத்து நீண்ட தனது வாளினை நீட்டிக்கொண்டு தயாரானான். தொடக்கத்திலேயே அதிரடி தாக்குதல்களை முன்னெடுத்து செண்டாயுதனின் வாளினை பறித்துவிட வேண்டும் என நினைப்பில் நின்று கொண்டிருந்தான் செங்குவீரன். முதலில் தாக்குதலை செண்டாயுதனை முன்னெடுக்கட்டும் என எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தான் செங்குவீரன். இந்த அடிமை தலையிலிருந்து விடுபட்டு புகார் செல்ல வேண்டும். புகார் மக்கள் திரள் மற்றும் கொற்கையில் பாண்டியன் தென்னவன் முன் கூறிய வெஞ்சினத்தை நிறைவேற்ற வேண்டுமெனில் தான் இப்போரில் நிச்சயம் வெற்றி பெற்றேயாக வேண்டும் என்பதை உணர்ந்தான். சமரை தொடங்குவதற்கு முன் ஒரு கணம் கண்களை மூடினான். அவனுக்கு முன்னால் அழகே உருவான அவனது காதலி Vaanavalli யின் முகம் வந்துவிட்டுச் சென்றது. தான் இறந்துவிட்டேன் என எண்ணி வருந்திக் கொண்டிருக்கும் தன் காதலியை நேரில் சந்திக்க வேண்டும் எனும் ஆசை அவனுக்கு தலை தூக்கியது. தன் நண்பனும் தனது படைத்தலைவனுமான திவ்யனுக்குத்தான் அளித்த வாக்கினை காப்பாற்ற வேண்டும் எனில் தனக்கு முன் நிற்கும் இந்த செண்டாயுதனை நிச்சயம் வென்றே ஆக வேண்டும் எனும் நிலையில் நின்று கொண்டிருந்தான் செங்குவீரன். செங்குவீரன் எதிர்பார்த்ததை போன்றே தாக்குதலை முதலில் தொடங்கினான் செண்டாயுதன். வாளினை ஓங்கிக் கொண்டு செங்குவீரனின் கழுத்தை நோக்கி வேகமாக வீசினான். வழக்கம் போல பிரயோகிக்கும் யுக்தியைக் கொண்டு அவனது வாளினை எதிர்த்து தாக்கினான் செங்குவீரன். வாளினை அதிர்வுடன் கையில் பிடித்தபடி செண்டாயுதனின் வாளில் மையத்திற்கும் அவனது கைப்பிடிக்கும் இடையில் சரியாகத்தான் தாக்கியிருந்தான் செங்குவீரன். இந்நேரம் செங்குவீரனின் வாளின் அதிர்வுகள் செண்டாயுதனின் வாள் மூலம் அவனது கைகளுக்கு பரிமாறப்பட்டு அவனது வாள்பிடியை இழந்து இந்நேரம் காற்றில் பறந்திருக்க வேண்டியது. ஆனால் செண்டாயுதன் செங்குவீரனின் தாக்குதலை திறம்படச் சமாளித்து வாளினை இழக்காமல் மீண்டும் செங்குவீரனை தாக்க வந்து கொண்டிருந்தான். இந்த முறை செண்டாயுதன் அசுர வேகத்தில் வாளினை சுழற்சி சுழன்று சுழன்று தாக்கினான். செண்டாயுதனின் தாக்குதல் யுக்தியை யூகித்து அவனது வாளினை தடுத்து நிறுத்துவதற்கே காலம் சரியாக இருந்தது.
செங்குவீரனுக்கு ஜெண்டாயுதனின் தாக்குதல் யுக்தி சற்று மாறுபட்டதாகவே இருந்தது. அவனது தாக்குதல் முறையை முற்றிலும் அறிந்து கொள்ளும் வரை தடுப்பு போரில் ஈடுபடுவதே சிறந்தது என எண்ணியவன் தக்க தருணத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தான். அவர்களின் வாத்சமர் ஒரு நாழிகை பொழுதுக்கு மேல் நீடித்தது. யார் அதில் வெற்றி அடையப் போகிறார்கள் என்பதில் இருவருக்கும் இடையில் கடும் போட்டி நிலவியது. வாழ்வா சாவா என நடந்த மரணப் போராட்டத்தைக் கண்டு அந்த அரங்க மக்களை ஆரவாரமிட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். நேரம் கடக்க கடக்க செண்டாயுதனின் வாள்வீச்சின் வேகம் குறைந்து கொண்டே வருவதை செங்குவீரன் உணர்ந்தான். இதுதான் தக்க சமயம் என கருதிய செங்குவீரன் தனது அதிரடி தாக்குதல்களை தொடர்ந்தான். செங்குவீரன் கற்ற அனைத்து ரகசிய யுக்திகளையும் ஜெண்டாயுதனிடம் பிரயோகித்து பார்த்தான். ஆனால் பயனில்லை. செங்குவீரனின் தாக்குதல்கள் அனைத்தையும் திறம்பட சமாளித்தான் செண்டாயுதன். செங்குவீரனின் யுக்திகள் ஒன்று கூட அவனிடம் எடுபடவில்லை. செண்டாயுதனின் தாக்குதல் முறையும் செங்குவீரனுக்கு பெரும் ஆச்சரியத்தை அளித்தது. அதற்கு காரணம், அவன் செண்டாயுதனின் தாக்குதல்களை எதிர்கொண்ட போதெல்லாம் அவனுக்கு புகார் கடற்கரையின் நினைவு வந்துவிட்டு சென்றது. புகாரின் படைத்தலைவனாக இருந்த வளவனாரின் மகனும் அவனது நண்பனுமான திவ்யனின் நினைவு மேலோங்கியது. செண்டாயுதனிடம் அவன் வாத்சமர் புரிந்தது அவனுக்கு தனது நண்பன் திவ்யனுடன் போரிடுவதை போன்ற அனுபவத்தையே அளித்தது. அன்று மாடு மேய்ப்பவனாக மாறுவேடமிட்டு வந்த கரிகார் வளவனிடம் வாத்சமரிட்ட போது செங்குவீரனுக்கு எந்த மாதிரியான அனுபவம் தோன்றியதோ அதே மாதிரியான அனுபவத்தை பெற்றான். அன்று கரிகாலருடன் போரிட்ட போது திவ்யனின் நினைப்பு எழுந்ததால் போரிடுவதை நிறுத்திக் கொண்டான் செங்குவீரன். ஆனால் அதே போன்று இன்று வாள்வீச்சின் வேகத்தை குறைத்தால் தன்னை கொல்வதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கியிருக்கும் செண்டாயுதனால் நிச்சயம் கொல்லப்படுவேன் என்பதை உணர்ந்திருந்த செங்குவீரன் தாக்குதல் முறையை மாற்ற தீர்மானித்தான். வயிற்றில் குத்துவதைப் போன்று ஓடி வந்த செண்டாயுதனின் வாளினை தடுத்து தள்ளிய செங்குவீரன் அவனிடமிருந்து விலகினான். இருவருக்கும் இடையில் 4 அடி தொலைவு காணப்பட்டது. இவனிடமிருந்து தான் நிச்சயம் தப்பித்தாக வேண்டும் என்றால் நரம்படி ஒன்றே தீர்வு என எண்ணிய செங்குவீரன் வாளினை சற்று தளர்வாக பிடித்துக் கொண்டான். அவனது வலது கையில் அவனது வாள் அதிர்ந்து கொண்டிருந்தது. செங்குவீரனின் வாள் அதிர்ந்து கொண்டிருப்பதை செண்டாயுதனும் கவனிக்கத்தான் செய்தான். இந்த முறை செங்குவீரனின் வாளை ஒரே தாக்குதலில் அகற்றிவிட வேண்டும் எனும் முனைப்பில் அசுர தாக்குதல் ஒன்றை தொடுத்தான் செண்டாயுதன். நரம்படி யுக்தியை பிரயோகித்து தாக்கிவிட்டு அவனுக்கு பின்னால் வந்து நின்றிருந்தான் செங்குவீரன். நரம்படியை பெற்றிருந்த செண்டாயுதன் வாளினை அவனுக்கு முன் போட்டுவிட்டு மண்டியிட்டு அமர்ந்து விட்டான். அதை எதிர்பார்க்காத அந்த மக்கள் கூட்டம் ஆச்சரியத்தில் திகைத்து போய் வாயடைத்து காணப்பட்டது. மண்டியிட்டு அமர்ந்துவிட்ட செண்டாயுதனை கண்ட செங்குவீரன் தனது தாக்குதல் யுக்தி பலனளித்து விட்டதை எண்ணி மகிழ்ந்தபடி வாளினை உயர்த்தி கொண்டு ஜெண்டாயுதன் முன் வந்து நின்றான். ஜெண்டாயுதனை கண்ட செங்கு வீரனுக்கு அதிர்ச்சி. அதற்கு காரணம், செண்டாயுதன் நரம்படியால் ஏற்பட்டிருந்த விளைவுகளை முறித்துக் கொண்டிருந்தான். அவனது கை மட்டுமே பாதிக்கப்பட்டிருந்தது. அடுத்த கணம் அவை சரியாகிவிட மீண்டும் வாளினை எடுத்துக்கொண்டு செங்கு வீரனை தாக்கினான். செண்டாயுதனின் எழுச்சியை கண்ட அந்த மக்கள் மீண்டும் ஆரவாரமிடத் தொடங்கினர். ஆரவார கூச்சல் எழுந்து அந்த அரங்கத்தையே அல்லோல கல்லோலப்படுத்தியது. சோழ நாட்டில் சிலர் மட்டுமே அறிந்து வைத்திருக்கும் நரம்படியை தாங்கிக் கொள்ளும் வித்தையை இவன் யாரிடமிருந்து கற்றிருப்பான், இவன் யாராக இருப்பான் எனும் அதிர்ச்சியில் செங்கு வீரன் யுத்தம் செய்து கொண்டிருந்தான். செண்டாயுதன் நரம்படியை தாங்கிக் கொண்டது மட்டுமல்லாமல் ஜெண்டாயுதனின் அடுத்த கட்ட தாக்குதல்களில் செங்குவீரன் பிரயோகப்படுத்தும் அதே நரம்படியை ஜெண்டாயுதனும் பிரயோகப்படுத்தியிருந்தான். ஆனால் அந்த நரம்படியை முறிக்கும் வித்தையை ஏற்கனவே அறிந்து வைத்திருந்த செங்குவீரன் அதனை சரிப்படுத்திக் கொண்டான். சோழ நாட்டில் படைத்தலைவர்களுக்கு எந்தெந்த தாக்குதல் யுக்திகள் ரகசியம் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அந்த தாக்குதல் யுக்திகள் அனைத்தையும் செண்டாயுதன் பிரயோகப்படுத்திக் கொண்டிருந்ததை கவனித்த செங்குவீரன் மிரண்டு போயிருந்தான். இம்ஹோட்டிப்பிற்கு அம்மா என்ற சொல்லை கற்றுக் கொடுத்த அடிமை இவனாக இருப்பானா என எண்ணிக்கொண்டே செங்குவீரன் வாத்சமர் புரிந்து கொண்டிருந்தான். வாத்சமர் ஒரு ஓரை பொழுதிற்கு மேல் நீண்டு கொண்டிருந்தது. ஜெண்டாயுதனின் தாக்குதல் யுக்தி ஒவ்வொன்றும் செங்கு வீரனுக்கு அவனது நண்பன் திவ்யனின் நினைப்பை அளித்துக் கொண்டிருந்தது. இவன் நிச்சயம் குணக்கடலில் அமிழ்ந்து இறந்துவிட்ட தனது நண்பன் திவ்யனிடம் வாட்பயிற்சி பெற்றவனாகத்தான் இருப்பான் எனும் முடிவுக்கு வந்தான் செங்குவீரன். இவ்வளவு நேரம் போரிட்டும் இருவரும் மற்றவருக்கு காயத்தை ஏற்படுத்த இயலவில்லை. செங்கு வீரனின் தாக்குதல்களை ஜெண்டாயுதனும் ஜெண்டாயுதனின் தாக்குதலை செங்குவீரனும் திறம்பட சமாளித்துக் கொண்டிருந்தனர். செங்குவீரனின் மனதில் திவ்யனது நினைவு மேலோங்கி இருந்ததால் அவனது கவனம் சிதறியது. அதை பயன்படுத்திக் கொண்ட செண்டாயுதன் செங்குவீரனின் வாளினை தட்டிவிட முடிவு செய்து அசுர தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டான். அத்தாக்குதலில் செங்குவீரன் தனது வாளினை இழக்கவில்லை. ஆனால் அவனது மார்பில் பெரும் காயம் ஒன்றை ஏற்படுத்தியிருந்தது. செங்குவீரனின் குருதி மண்ணில் சிந்திக் கொண்டிருந்தது. தான் தாக்கப்பட்டதால் ஆவேசமடையாமல் நிதானத்துடனே சமர் செய்து கொண்டிருந்தான் செங்குவீரன். அவன் வாளினை தூக்கி தாக்கிய வேளைகளில் அவனது மார்புகாயம் விரிவடைந்து வலிக்கத் தொடங்கியது. குருதி போக்கால் செங்குவீரன் தளர்ச்சியடையத் தொடங்கினான். தளர்ச்சி அடைந்துவிட்ட செங்குவீரனை கண்ட செண்டாயுதன் மற்றவர்களின் வாட்களை தட்டிவிட செங்குவீரன் பயன்படுத்தும் அதே யுக்தியால் செங்குவீரனின் வாளை தாக்கினான். அடுத்த கணம் செங்குவீரனின் வாள் அவனது கையில் இருந்து விடுபட்டு வானில் பறந்தது. அரங்கத்தில் பெரும் உற்சாக கூச்சல் எழுந்து செண்டாயுதனுக்கு ஆதரவாக வாழ்த்துக்குரல் எழுந்தது. அருகில் ஊன்றி வைத்திருந்த தனது செண்டாயுதத்தை பிடுங்கி கையில் எடுத்த செண்டாயுதன் செங்குவீரன் முன் சென்று நின்றான். அவனை கண்ட செங்குவீரன், தாமதிக்காதே, உன் செண்டினை என் மார்பில் இறக்கு என தோளை உயர்த்தி கொண்டு யவன மொழியில் பேசினான். செண்டாயுதன் அவனது செண்டினை உயர்த்தி செங்குவீரனின் மார்பினை நோக்கியபடி பிடித்துக்கொண்டு, உன்னை கொன்றால் என் தங்கைக்கு நான் என்ன பதிலை கூறுவேன் விரல்வேல் என கூறியபடியே செண்டாயுதன் தனது முகக்கவசத்தை கழட்டி தூர எறிந்தான். அவனை கண்ட செங்குவீரன், நண்பா திவ்யா நீ நீ என வாய் குழற பேச்சு வராமல் திகைத்து அதிசயித்து நின்றான். ஆம் நண்பா, நான் இன்னும் இறக்கவில்லை, உயிரோடுதான் இருக்கிறேன் என சோழ படைத்தலைவன் திவ்யன் கூறிக்கொண்டிருந்த போதே செங்கு வீரனும் தனது தலைக்கவசத்தை கழட்டினான். விழுப்புண்களுடனும் அவற்றின் தழும்புகளுடனும் நின்று கொண்டிருந்த திவ்யனை கட்டி அணைத்துக் கொண்டான் விரல்வேல். விரல்வேலின் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து திவ்யனின் தோள்களை நனைத்தன. சில வருடங்களாக அடிமை வாசம் மேற்கொண்டதால் திவ்யனின் மனதில் இருந்து இரக்கம், ஈரம் ஆகியவை அகன்று விட்டிருந்ததனால் திவ்யனின் கண்களில் இருந்து துளி நீர் கூட கசிந்திருக்கவில்லை. ஒரு ஓரை பொழுதிற்கு மேலாக மரண தாக்குதல்களை தொடுத்துக் கொண்டிருந்த இருவர் திடீரென்று வாட்களை தூக்கி போட்டுவிட்டு நட்புடன் அணைத்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருப்பதைக் கண்டு மாட்டு மந்தைகளைப் போல நிறைந்திருந்த அந்த மக்கள் கூட்டத்திற்கு ஒன்றுமே புரிந்திருக்கவில்லை. இருவரும் சண்டையிடாமல் தழுவிக்கொண்டிருப்பதை கண்டதும் அரங்கத்தில் மீண்டும் கொம்பு ஊதப்பட்டது. நான்கு புறங்களிலிருந்தும் அடிமைகள் உள்ளே அனுப்பப்பட்டார்கள். உள்ளே வந்தவர்களை கண்ட இரு நண்பர்களும் கீழே போட்டிருந்த தங்களின் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அவர்களை நோக்கி சென்றார்கள். பல வருடங்கள் கழித்து இணைந்த இரு நண்பர்களின் கரங்கள் தாங்கிய செண்டாயுதம் மற்றும் வாள் இவைகளுக்கு மத்தியில் சிக்கிக்கொண்ட அடிமைகள் அனைவரும் மடிந்து விழுந்தார்கள். அடிமைகளின் அலறல் சத்தங்கள் அன்றைய பகல் பொழுது முழுவதுமே எழுந்து அந்த அரங்கத்தையே நடுங்க வைத்துக் கொண்டிருந்தது. அன்றும் ரோமானிய தளபதியின் திட்டம் பலிக்கவில்லை. அன்றைய யுத்தம் முடிந்ததும் விரல்வேலை அழைத்துக் கொண்டு சென்ற திவ்யன் அரங்கத்தின் மேலே அமர்ந்திருந்த ரோமானிய தளபதியையே பார்த்து கொண்டு சென்றான். அவனது பார்வையில் வெறி மிகுந்த சீற்றம் ஒன்று குடிக்கொண்டிருப்பதை உணரவே செய்தான் ரோமானிய தளபதி. அடுத்த கட்ட திட்டத்திற்கு தயாரானான் அவன்.